ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் மார்க் எழுதுகிற சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். நம்முடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சிக்கும். யாக்கோபு நிருபக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், விசுவாசம் இல்லாத ஜெபம், கிரியைகள் இல்லாத விசுவாசம் ஒன்றுக்கும் உதவாது. நான் விசுவாசிக்கிறேன், ஆதலால் நான் பேசுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் இருக்கிறார், அவர் ரட்சிக்கிறார், அவர் மீட்கிறார் என்கிற விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறபடி ரட்சிப்பு உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, அந்த மகளை பார்த்து சொல்லுகிறார், நீ போய் சமாதானத்தோட போ, சுகமாயிரு. எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். விசுவாசம் ஒரு ரட்சிப்பை கடந்து வர செய்துவிட்டால் அங்கே சமாதானமும் சுகமும் உண்டாகிறது. நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டால் சமாதானமும் சுகமும், பாவத்திலிருந்து மனம் திரும்பிவிட்டால் சமாதானமும் சுகமும். நாம் பாவத்தில் இருக்கும் பொழுது நமக்கு சமாதானம் இல்லை. நாம் பாவத்தில் இருக்கும் பொழுது நமக்கு சுகமும் இல்லை. இதுதான் உண்மை. நாம் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமே ஆனால், சுகமாய் தங்கியிருக்க வேண்டுமே ஆனால், நமக்குள் காணப்படுகிற பாவம் விலக வேண்டும். அதனால்தான் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் மீட்பர் என்று நான் விசுவாசிக்கும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பு எனக்குள் வருகிறது. இயேசு எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினார், இயேசு எனக்காக மரித்தார், என் பாவத்திற்காக தான் அவர் அடிக்கப்பட்டார் என்று நான் விசுவாசிக்கும் பொழுது எனக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. எனக்கு ரட்சிப்பு உண்டாகும் பொழுது அதே சமயத்தில் ரெண்டு காரியங்கள் என் வாழ்க்கையில் நடக்கிறது. ஒன்று, சமாதானம் வெளிப்படுகிறது. மற்றொன்று, சுகம் இறங்கி வருகிறது.
நீங்களும் நானும் அதை அனுபவிக்க வேண்டும், அனுபவிக்கிறோம். சிலர் சொல்லுவார்கள், நான் ரட்சிக்கப்பட்ட உடனே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சமாதானம் என்னுடைய இருதயத்தை நிரப்பிற்று. இதுதான் ஆண்டவர் நமக்கு இலவசமாய் தருகிறது. உலகம் இதை தான் தேடுகிறது. உலகம் நிம்மதியை தேடி பல இடத்தில் அலைகிறது. ஆனால் இலவசமாய் இயேசு தருகிறார் என்பதை அவர்கள் அறியவில்லை. இந்த மகளோ அறிந்திருந்தார். அவள் இயேசுவினிடத்தில் வந்த பொழுது இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ சமாதானத்தோட போய் சுகமாயிரு, சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகம் உண்டாகிவிடும். அதுதான் இயேசுவை சொந்த இரட்சகராக அறிந்து கொண்ட அநேகருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். சுகம் வருகிறது. அவர்கள் அதுவரை இருந்த கவலை மாறுகிறது, வேதனை மாறுகிறது, நோய் மறைகிறது, வியாதி மாறுகிறது என்று உங்களுக்கும் ஒரு அற்புதம் செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். நாம் விசுவாசிப்போமா? அவர் யாருக்காக ஒரு சிலுவையில் அறையப்பட்டார் என்று அல்ல, எனக்காக. It's for me. Jesus Christ crucified the cross for me and my sin. அவர் எனக்காகவும் என்னுடைய பாவத்திற்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இரத்தம் சிந்தினார் என்று நான் விசுவாசிக்கும் பொழுது நான் ரட்சிக்கப்படுகிறேன், மீட்கப்படுகிறேன். அந்த மீட்பை நான் அனுபவிக்கிறேன். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் அந்த அனுபவத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். பெற்றுக்கொள்வோமா? எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டு யார் யாரெல்லாம் இயேசுவே நீதான் என் இரட்சகர் என்று கூப்பிடுகிறார்களோ, என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்தீர் என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு சுகம் இறங்குவதாக, சமாதானம் இறங்குவதாக, சௌக்கியம் இறங்குவதாக, வேதனை மாறுவதாக, இதுவரை அவர்கள் கட்டப்பட்ட துன்பங்கள் வேதனைகள் நீங்கி ஒரு சுகம் இன்று அவர்களுக்கு உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். அற்புதம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.